வணக்கம், என் நேம் ஹரி, கோடம்பாக்கத்துலேருந்து வரேன், சென்னை. சில ஐயாக்கிட்ட 1.5 வருஷம் முன்னாடியே உபதேசம் எடுத்தேன். உபதேசம் எடுத்து ஒரு 6 மாதம் பயிற்சி பண்ணிட்டு இருந்தேன். அனுபவம்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் வாழ்க்கை எப்படி வாழணும்னு எனக்கு புரியல, தெரியல. அதை பற்றி ஆனந்த வாழ் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் வச்சுருந்தாங்க. அது வந்த பிறகு தான் கொண்டாட்டமாக எப்படி வாழ்கிறதுன்னு புரிஞ்சுது. தூக்கத்துலேருந்து கேட்டால் கூட சொல்லுவேன், வாழ்க்கை எப்படி வாழணும் கொண்டாட்டமாக சொல்லிட்டு தூக்கிட்டு மறுபடியும். அது மாதிரி ஒரு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அந்த கோர்ஸ் அது மாதிரி தான் ஐயா வந்து வச்சு செய்வார் எல்லாரையும். ஏதாச்சும் பயங்கரமாக திட்டினார் அந்த ஆனந்த வாழ்க்கையில். ஏன்னா அறியாமல் இருந்தது. நான் அறியாமல் கேட்ட கேள்வியெல்லாம் எனக்கு வெளியே எடுத்து போட்டார். குற்ற உணர்வு இல்லாமல் எப்படி வாழ்றது சொல்லிட்டு அந்த கிளாஸை நான் வந்து ரொம்ப அனுபவிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து காலம்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஒன்று இது பண்ணாங்க. சரி, அது என்ன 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 சொல்ல போகிறாரு? ஆனால் எது சொன்னாலும் விசேஷமாக தான் இருக்கும். ஐயா எது சொன்னாலும் அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அதில். சரி, இதில் இதுவும் ஒன்று அட்டன் பண்ணி ஆகணும். ஏன்னா ஐயா கூட இருக்கிறதே விசேஷம் தான். அது வந்து அனுபவிச்சு தான் தெரியும். அது காலம் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலம் தான் கடவுள் ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அது எல்லாம் இந்த போலி குருமாரெலாம் சொல்லுவாங்க, கால பைர கர்மா அதெல்லாம் சொல்லுவாங்க, ஜக்கி சொல்லுவாப்புல. ஏன் நான் சொல்லலாம், ஏன்னா நான் அங்கே கொடுத்து நிறைய கிளாஸ்லாம் பண்ணிட்டு ஏமாந்துட்டு வந்திருக்கேன். ஸோ நான் எனக்கு உரிமை இருக்குது, நான் சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ காலம்னு கடவுள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கடவுள்லாம் அது எப்படி அது ஒரு உள்ளே போய் டெப்த்தாக உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் கிளாஸ் தான் வரணும். ஐயா இந்த காலம் கிளாஸ் வந்தால் தான் அந்த காலம்னா கடவுள் அது எப்படி கடவுள் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தால் தான் தெரியும். சமாதி சாதிக்கிறதான டிப்ஸும் இங்கே இதில் இருக்குது. ஸோ என்னோடய இலக்கு அதுதான். ஐயா நான் சொல்லி கொடுத்தது அதிக உச்சபட்ச இலக்கு என்னென்னா சமாதி சாதிக்கிறது தான் எனக்கு இலக்கு. ஸோ அதுதான். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் குருக்கும் நன்றி.
வணக்கம். காலம் உன் கையில் வகுப்பு ஐயா நடத்தினாங்க. ஃபஸ்ட்டு ஐயாவை பற்றி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது. என்னை வந்து இங்கே சேர்த்து விட்டது ராம்குமார் சீனிவாசன்றவங்க. அவங்கள ஃபஸ்ட்டு வணங்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஐயா வந்து சந்திக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லைன்னு உணர்ந்துட்டேன் நான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வாழுங்காலத்தில் ஒரு ஞானி, ஒரு இறைவன், ஒரு குரு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது வரைக்கும் கண்ணில் பார்க்கல, தேடி தேடி அலையிறோம். அலையும் போது ஒரு உண்மையாக ஒருத்தர் கிடைக்கிறாரும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதுலேயும் ஒரு காலம் உன் கையில் வகுப்பு நமக்கு வேறு விதமாக சொல்லி வச்சுருக்காங்க நமக்கு. அதை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரியுது, காலம்ன்றது வந்து நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம தான் அதை வந்து பயன்படுத்திக்கணும், அதுக்கு நம்ம தான் முன்னுதாரணம் அப்படின்றத நம்ம வந்து இங்கே உணர்ந்துக்க முடியுது. அது வந்து ஐயா கிட்ட வந்து சீக்ரெட்டாக நம்ம வந்து கற்றுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு உண்மையான விஷயம், உண்மையாக தான் கற்றுக்க முடியாது. வாய்ப்பை வந்து நன்றி.
ஐயாவுக்கு வணக்கம். மற்ற அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரெங்கதுரை. நான் புதுச்சேரியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஐயாகிட்ட ஏற்கனவே உபதேசம் வாங்கியிருக்கிறேன். ஒரு நாள் ஆனந்த வாழ்வு நிகழ்ச்சியும் புதுச்சேரியிலேயே நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மற்றவங்க நேர நிர்வாகத்தை பற்றி மற்ற கார்ப்பரேட்டுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் வந்தேன். ஆனால் இது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக ஒரு மனிதன் வாழ்நாளில் இலக்காக வைக்க வேண்டியது சமாதி சாதிக்கிறது தான். அதை வந்து அவன் சமாதி சாதிக்கிறதுக்கு எந்த மாதிரியான எப்படி இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் அவன் சமாதி சாதிக்க முடியும் சுலபமாக என்று கருத்தை வந்து இதில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப நல்லாவும் இருக்குது. மற்ற இது சமாதி சாதி இந்த ஆன்மீகம் இதில் போகும்போது எல்லாருமே வந்து ஆன்மீகத்தை தனித்தனியாகவும் உடல் உயிர் வாழ்க்கையை தனியாகவும் தான் பேசியிருக்கிறாங்க. ஐயா ரெண்டையும் வந்து சேர்த்து எதுவுமே தவறில்லை, ஆன்மீகத்தை போகிறதுனால லௌகீகம் தவறில்லை, லௌகீகத்தை சிறப்பாக வாழ்ந்து முடிக்கும் போதே தான் அது ஆன்மீகமாக மாறுது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பல வீடியோவில் வந்து ரொம்ப அதிகமாக சுதந்திரம் கொடுத்ததுனால கொஞ்சம் எனக்கும் வந்து கஷ்டம்லாம் வந்து இருந்தாலும் அது என்னோடய பொறுப்பு, நான் தான் அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.